அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கிங்க நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து பாக்கு சாகுபடி வந்து விவசாயிகள் நிறைய இடத்துல பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாக்கை எங்கே கொண்டு விற்கிறது அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. இப்போ தோட்டத்தில் வந்து அறுக்கிற வியாபாரிகள் வந்து ரொம்ப கம்மியாக விலை கேட்குறாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இப்போ எஸ்வல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிங்க நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் செவ்வாய்க்கிழமை பாக்கு ஏலம் நடக்குதுங்க. அடுத்து தாளவாடியில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பாக்கு ஏலம் நடக்குதுங்க. நம்ம பவானியில் வெள்ளிக்கிழமை பாக்கு ஏலம் நடக்குதுங்க. இன்றைக்கி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு ஏலம் நடந்ததுங்க. இதில் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோ பாக்கு விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் வறண்ட பாக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வரைக்கும், சராசரி விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அளவில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபா முப்பத்தாறு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. பாக்கு பழத்தோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபா பதினெட்டு காசுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பாக்கு சாகுபடி விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அதே மாதிரிங்க இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டை பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பயனளிச்சா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.